இவர் வந்து தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை. எம்ஜிஆரே வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு படம் கடைசியாக வந்துச்சு, அது சிஎம் ஆன பிறகு வந்த படம். இது பொய் கம்ப்ளைண்டா அல்லது உள்ளபடியே அந்த அம்மா அந்த நகை காணா போச்சாங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த நகையை வந்து ரெக்கவர் பண்ணப்படலை. பட் விஜய் போனது வந்து ஒரு அரசியல் தான். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நீங்கள் போனால் தான் உங்கள் கட்சியை வளர்க்க முடியும்.
ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோமஜாமுத்து. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலைப்பேச்சு அந்தணன் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட சினிமா சம்மந்தப்பட்ட பல சந்தேகங்களை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், அதாவது நடிகர் விஜய் வந்து ஜனநாயகன் படத்தோட நான் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு நேர அரசியலுக்கு வந்து வந்திருக்காரு. ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் இவர் படம் நடிப்பாரா? இப்போ ஜனநாயகன் படம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயகன் படம் வந்து அந்த பகவத் கேசரி படத்துடைய ரீ ரீமேக் தான் அது. அந்த படம் நல்லா இருக்குது. அந்த படத்தை அப்படியே எடுத்தால் கூட இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி ஒரு படம் தான் அது. ஸோ அதனால் அந்த படத்தினுடைய வெற்றி வாய்ப்புங்கிறது இப்போ நம்ம ஓரளவுக்கு சொல்லலாம். ஏன்னா எல்லா படமுமே வந்த பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த படம் இன்னொரு படத்தினுடைய ரீமேக்கு, அந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணா இதுக்கு நம்ம ஒரு ஒப்பீனியன் கொடுத்தோம்னா இது ஓடுற படம் தான் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். இப்போ அந்த படத்தினுடைய பிஸ்னஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. படம் ரிலீஸு சொல்லிட்டாங்க, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த படத்தை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் பிரைட்டாக தான் இருக்குது.
ஓகே, நிறைய நடிகைகளுக்கு வந்து விஜய் சார் கூட நடிக்கணும், அவர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இருந்தாங்க. இவர் வந்து ஜனநாயகன் படத்தோடயே எனக்கு போதும், நான் வந்து மக்கள் பணியில் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்காரு. ஆனால் அதுக்கு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் உங்களுடைய கனவு முதல்வர் நாற்காலியாக இருக்குது, அது இப்போ இம்மிடியேட்டாக கிடைக்குமான்னா இந்த தேர்தலில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வரைக்கும் நாம் பார்க்குறத பார்த்தீங்கன்னா பெருசாக அவருக்கு ஒரு கூட்டணியும் இல்லை, தனித்து நிற்க போகிறான்னு இப்போ அறிவிச்சிட்டார் செயற்குழுவில். அப்படி இருக்கும் பொழுது என் என் தலைமையில் தான் தனித்து நிற்ப, நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிற மாதிரி அங்கே சொல்லிட்டாங்க விஜயை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தான் இன்னொரு தேர்தல் வரப்போகுது. அது வரைக்கும் நீங்கள் நடிச்சு தானே ஆகணும். வீட்டில் உட்காந்து என்ன பண்ண போகிறீங்க? அரசியல் பொழுதன்னைக்கு நான் வந்து அரசியலை பார்ப்பேன், கட்சியை வளர்ப்பேன்னா அவ்வளோ அந்த அரசியலில் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறேன் நான். நீங்கள் நடுவில் படங்கள் நடிக்கலாம். அதனால் எனக்கு தெரிந்து ஜனநாயகனுக்கு பிறகு அவர் நடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ ஜனநாயகன் படம் முடிஞ்சு விஜய் வந்து திருப்பி வந்து திரையில பார்க்கலாம்.
அவர் வந்து ஒரு டெடிக்கேட்டிவாக இதுதான் என் கடைசி படம், நான் முழுக்க முழுக்க அரசியல் தான் சொல்கிறாரு. ஆனால் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறேன் நான். நீங்கள் நடிங்களாம், முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் நடிங்களாம். யார் உங்கள் கையை பிடிச்சி தடுத்தா? எம்ஜிஆரே வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு படம் கடைசியாக வந்துச்சு, அது சிஎம் ஆன பிறகு வந்த படம் அது. அது அந்த படம் ஆரம்பித்தாங்க, எலெக்ஷன் வந்துச்சு, நின்னார், ஜெயிச்சார், சிஎம் ஆகிட்டார். மிச்ச படத்தை சிஎம் இருந்துட்டு தான் நடித்தார் அவர். ஸோ அதனால் முதலமைச்சர் நாற்காலி கிடைச்ச பிறகு நீங்கள் வேணா சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு சொல்லலாம். அது வரைக்கும் நடிக்கிறதுல என்ன கஷ்டம், பண்ணலாமே.
Okay sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சொல்கிற ஒரு விஷயம், சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்தால் அவங்க கூத்தாடிங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே அந்த மாதிரி ஒரு டாக் வந்து சொல்கிறாங்க.
ம்
நிறைய பேர் தமிழ் சினிமாவிலேருந்து வந்து தமிழ்நாட்டையும் ஆண்டிருக்காங்க. இப்போ விஜய் வந்திருக்காரு, விஜய் அதே மாதிரியான ஸ்பீச் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் வந்து அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து காவல்துறை கஸ்டடியிலேருந்து வந்து இறந்திருக்காரு. ஓகேங்களா? அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக விஜய் அவர்கள் வந்து நேரில் சந்திச்சிருக்காரு. பட் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் ஏன் போகலை அப்படின்னு இன்னும் நிறைய பேர் வந்து கேள்விகளை எழுப்புறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் போகாததுக்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா இப்போ அவங்க ஆட்சியில் நடந்த தவறு. இப்போ அவங்க போய் அங்கே நிற்கும்போது அங்கே இருக்கிற பொதுமக்கள் ஆயிரம் கேள்விகள் கேட்பாங்க, அது வந்து சங்கடமாக இருக்கும். அதனால் அவங்க போகாமல் இருக்கலாம். பட்டு ஆல்மோஸ்ட் எல்லா எதிர்கட்சிகளுமே போயிட்டாங்க. ஆளுங்கட்சியை தவிர பாக்கி எல்லாருமே போயிட்டாங்க. ஆளுங்கட்சியை சார்ந்த அமைச்சர்களும் போயிருக்காங்க. போய் ஆறுதல் சொல்லிட்டு அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டு மனைப்பட்டா கொடுத்துருக்குறாங்க, உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க. அந்த பையனுக்கு அவருடைய தம்பிக்கு வந்து அரசு வேலை கொடுத்துருக்காங்க. எல்லாமே அமைச்சர் பெரிய கருப்பன் போய் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் போகலையே தவிர பாக்கி எல்லாருமே போயிருக்கிறாங்க. அவங்க போகாமல் இருப்பதற்கு ஒரே சங்கடம் இருக்கும். என்னென்னா, நம்ம ஆட்சியில் நடந்த தவறு இது, அதனால் நம்ம எப்படி போகிறதுங்கிற எண்ணம் இருக்கலாம், அதனால் போகாமல் இருக்கலாம். பட் விஜய் போனது வந்து ஒரு அரசியல் தான். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நீங்கள் போனால் தான் உங்கள் கட்சியை வளர்க்க முடியும். இப்போ நீங்கள் போய் அங்கே என்ன கொடுக்குறீங்க, அவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் போகாமல் விட்டுட்டு உட்காந்த இடத்துல ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தீங்கன்னா கட்டாயமாக அது வந்து ட்ரால் மெட்டீரியலாக மாறி இருக்கும். இவர் என்ன பனையூர் விட்டு வெளியில் வரவே மாட்டாரா அப்படின்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இவர் நேராக போய் அந்த ஆறுதல் சொன்னதுங்கிறது அரசியல் ரீதியாக சரியான ஒரு விஷயம்.
ஓகே சார். இப்போ வந்து இந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிறது வந்து ஒரு இருபதுக்கு மேற்பட்ட லாக்அப் டெத் வந்து நடந்திருக்கு. பட் வந்து அந்த எதுவுமே வந்து அந்த அளவுக்கு பேசப்படல. இந்த அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து லாக்அப் டெத் ஆனதுக்கு அப்புறம் வந்து இவ்வளோ விஷயம் வந்து வெளில வருது.
இல்லைங்க, எப்பவுமே அப்பாவிகள் கொல்லப்படும் போது மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அனுதாபம் வரும். இப்போ இந்த பையன் தவறே செய்யலை, இப்போ பத்து பவுன் நகைங்கிறது உள்ளபடியே இருக்கா இல்லையா, இந்த கம்ப்ளைண்ட்டே பொய் கம்ப்ளைண்டா அல்லது உள்ளபடியே நகை காணா போச்சா, இது வரைக்கும் அதற்கான விடை இல்லை.
ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்க மேலே வந்து நிறைய மோசடி குற்றச்சாட்டு வழக்கு இருக்குன்னு சொல்லி.
நிறைய மோசடி குற்றச்சாட்டு இருக்குது. அந்த அம்மா வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு பொதுமக்கள்லாம் இப்போ கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து விசாரிக்கும் பொழுது தான் இது பொய் கம்ப்ளைண்டா அல்லது உள்ளபடியே அந்த அம்மா அந்த நகை காணா போச்சாங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த நகையை வந்து ரெக்கவர் பண்ணப்படல. அந்த பையனோட அம்மா சொல்கிறாங்க, சாகும்போது கூட அம்மா நான் நகை எடுக்கலமான்னு சொன்னான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஒருவன் மரண தருவாயில் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும் எப்போவுமே. அப்போ தான் இந்த மரண வாக்குமூலங்கிறது ரொம்ப ஹை வேல்யூ உள்ளது.
பல இடங்களில் நீங்கள் மரண வாக்குமூலத்தை வச்சு தான் ஜட்ஜு வந்து தீர்ப்பே சொல்லுவார். ஏன்னா அது பொய்யாவே இருக்காது, உண்மையாக தான் இருக்கும். அப்போ சாக போகிற நேரத்தில் கூட ஒருத்தர் நான் எடுக்கலைன்னு சொன்னாருன்னா அப்போ நிஜமாவே அங்கே நகை இருந்துச்சா இல்லையாங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி சூழலில் இப்போ லாக்அப் டெத்து எல்லா டெத்துக்கும் இந்த மாதிரி ஒரு போராட்டம் அல்லது ஒரு அழுகுரல்கள் தமிழ்நாட்டில் கேட்டுச்சான்னா இல்லை. அது காரணம் என்னென்னா லாக்கப்புக்கு போகிறவங்க சில நேரம் குற்றவாளிகளாக போவாங்க, உள்ளபடியே குற்றம் செய்தவர்களுக்கு அங்கே ஏற்படுகிற கதி. ஸோ அதனால் அப்பாவிகள் கொல்லப்படும் போது மக்களுக்கு வந்து ஒரு ஒரு வருத்தம் வருது. அதுதான் இந்த விஷயத்தில் நடந்தது.
ஓகே, அஜித்குமார் குடும்பத்தை சார்ந்தவங்களும் அந்த உறவினர்களும் வந்து அடி தாங்க முடியாமல் வழியில தான் என் பையன் இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. காவல்துறை அறிக்கை வெளியிடும் போது வந்து தப்பிச்சு போகும்போது வந்து வலிப்பு வந்து கீழே விழுந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அதில் குறிப்பிடுறாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது?
இல்லைங்க, காவல்துறை எப்போவுமே அப்படி தான் சொல்லுது. நம்ம வந்து பல முறை மாவு கட்டோடு வர்றவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவங்க தப்பித்து ஓடும்போது மாவு கட்டு கீழே விழுந்துட்டாங்க, மாவு கட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளபடி அப்படி போடப்பட்டதா என்ன நமக்கு தெரியும் இல்லை, அது வந்து வேறு முறையில் போடப்பட்ட மாவு கட்டுன்னு. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு டெத்து நடந்துருச்சு. இப்போ வந்து நாங்கள் அடித்து செத்துட்டோம்னு யார் சொல்லுவா? யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த இந்த இறப்பை வேறு மாதிரி திசை திருப்பணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அது மாதிரி சொன்னாங்க. பட் இது எடுபட்டுச்சாங்கிறது தானே. நல்ல வேளையாக ஒருத்தர் வந்து அதை பாத்ரூம்லேருந்து வீடியோ எடுத்ததுனால் அது இல்லை, இது வந்து கரெக்டாகவே இது கஸ்டோடியல் டெத்துங்கிறது தெரிஞ்சுது. இல்லைன்னா தெரிஞ்சிருக்க போகிறதில்ல. அதனால் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தவறுகளை நம்ம மறைச்சிட்டோம், வேறு ஏதோ ஒன்று சொல்லி சரி பண்ணிட்டோம்லாம் இருக்க முடியாது. எப்படி இருந்தாலும் உண்மை வெளிப்படும்.
ஓகே சார், ஓகே சார், நிறைய சிறப்பான தகவல்களை வந்து எங்களுக்கு சொன்னீங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் வந்து சந்திக்கிறோம் சார். நன்றி.
நன்றி.